ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் நாற்பது. கிழக்கு சித்திரை வீதி ஸ்ரீ பெரிய நம்பிகள் திருமாளிகை, ஸ்ரீ கூரத்தாழ்வான் திருமாளிகை. கலியுகராமன் திருச்சுற்றில் கிழக்கு சித்திரை வீதியில் மையப்பகுதிக்கு தென்புறம் ஸ்ரீ ஆளவந்தார் நிர்மாணித்த அவரது அந்தரங்க சீடர்களில் ஒருவரான மாறனேரி நம்பியின் திருவடிகள் பட்டதாலேயே புண்ணியாகவச்சனமான மண்டபம் உள்ளது. இது ஸ்ரீ ஆளவந்தாரின் காலக்ஷேப கூடமாயிருந்தது. திருவரங்கேசனுக்கு இரவு அரவணை பிரசாதம் அமுது செய்வித்த பிறகு தெற்கு சித்திரை வீதி வாயிலில் தொடங்கி பிரதட்சணமாக பாரிமேளம் கொட்டப்பட்டு வந்தது. அது ஸ்ரீ ஆளவந்தார் காலக்ஷேபத்திற்கு இடையூறாக இருத்தல் கூடாது என்று திருவுள்ளம் பற்றி அவ்விடத்திற்கு பத்து திருமாளிகைகளுக்கு வடக்கிலிருந்து அவ்விடத்திற்கு பத்து திருமாளிகைகளுக்கு தெற்கு வரை பாரிமேளம் கொட்டக்கூடாது என்பது திருவரங்கேசனின் நியமனமாகும். இந்த பெருமைக்குரிய திருமாளிகையே பின்னாளில் ஸ்ரீ மகாபூர்ணரும் துவயத்தையே உயிர் மூச்சாக கொண்டிருந்தவரும் ஸ்ரீ ஆளவந்தாரின் நியமனப்படி திருக்கச்சி சென்று ஸ்ரீ ஆளவந்தாரின் ஸ்தோத்திர ரத்ன ஸ்லோகங்களால் இளையாழ்வாரை ஈர்த்து திருவரங்கம் அழைத்து வந்தவரும் குரு பரம்பரையில் ஸ்ரீ ஆளவந்தாருக்கு அடுத்து அமையும் ஏற்றம் பெற்றவரும் ஸ்ரீ காஞ்சி பேரருளாளனின் நியமனப்படி இளையாழ்வாருக்கு இராமானுசன் என்று திருநாமமிட்டு பஞ்சசம்ஸ்காரம் செய்வித்த பெருமைக்குரிய ஆச்சாரியரும் கீழ்குலத்தவரான மாறனேர் நம்பிக்கு இறுதிக் கடன்கள் செய்ததற்காக மற்ற அந்தணர்கள் ஒதுக்கி வைத்த போது முதலாழ்வார்களே ஸ்ரார்த்த போக்தாக்களாக வந்து திருவமுது செய்து ஆசீர்வதித்துச் சென்ற பெருமையுடையவரும்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
Sri வைஷ்ணவ தர்மத்திற்கும் ஸ்ரீ வைஷ்ணவ திருக்கோயில்களுக்கும் வைஷ்ணவ துவேஷம் கொண்ட சோழ அரசனால் ஆபத்து வந்தபோது ரட்சையாக துவயம் சொல்லி திருவரங்கம் திருக்கோயிலை வலம் வந்தவரும் தமது சீடரும் வைணவ தரிசன காவலருமான இராமானுசருக்கு அந்த சோழ மன்னனால் ஆபத்து வந்தபோதும் இராமானுசரின் வேடத்தில் ஸ்ரீ கூரத்தாழ்வான் அரசவைக்கு சென்றபோது அவருடன் உடன் சென்று ஸ்ரீ விஷ்ணு பரத்துவத்தை நிலைநாட்டி தமது திருக்கண்களையும் இன்னுயிரையும் ஈந்தவரும் உம்பர்தொழும் அரங்கேசர்க்கு உகப்புடையவருமான ஸ்ரீ பராங்குசதாசர் பெரிய நம்பிகள் வாழ்ந்த கிழக்கு நோக்கிய ஸ்ரீ பெரிய நம்பி திருமாளிகையாகும். எம்பெருமானார் பிச்சைக்கு எழுந்தருளும்போது ஆழ்வார்கள் பாசுரங்கள் என்னும் அமுதினை சிந்தித்துக் கொண்டே எழுந்தருள்வது வழக்கம். ஒரு நாள் உந்துமதகளித்தன் என்ற ஆண்டாள் நாச்சியாரின் திருப்பாவை அமுதத்தை சேவித்துக் கொண்டு வந்தபோது ஸ்ரீ பெரிய நம்பிகளின் திருமாளிகை நெருங்கிவிட்டது. பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் என்னும்போது இந்த திருமாளிகையிலிருந்து கையில் பந்துடனும் வளையோசையுடனும் கதவை திறந்து கொண்டு ஸ்ரீ பெரிய நம்பிகளின் திருமகளான அத்துழாய் வெளியே வர அவரை நப்பின்னை பிராட்டி என்றே எண்ணிக்கொண்டு அவரது திருவடிகளில் விழுந்து நமஸ்கரித்து மூர்ச்சையானார் எம்பெருமானார். பதறிப்போன அத்துழாய் உள்ளே சென்று தமது தந்தையிடம் விபரம் சொல்ல கையில் பந்துடன் அத்துழாய் இருப்பதையும் எம்பெருமானார் மூர்ச்சித்து விழுந்திருப்பதையும் கண்டு எம்பெருமானாரை எழுப்பி, என்ன உந்துமதகளித்தன் என்ற திருப்பாவை அனுசந்தானமோ என்று கேட்டு ஆம் என்ற பதில் பெற்று, நாமும் திருப்பாவையை சேவித்து அனுபவித்திருக்கிறோம். ஆயின் உம்மை போல் வசமிழந்து தன்னிலை மறந்து ஆழ்ந்து அனுபவிக்க யாராலும் இயலாது. நீரே திருப்பாவை ஜீயர் என்று அவரை வாழ்த்தினார். இவ்வாறு பெரிய நம்பிகள் மூலம் எம்பெருமானார் திருப்பாவை ஜீயர் என திருநாமம் பெற்ற இடமான இந்த திருமாளிகையின் திருவாசல்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
ஒரு சமயம் இரவு பொழுதில் இருட்டிய வேளை திருவாராதன பெருமாளுக்கு திருவமுது செய்விப்பதற்காக அத்துழாய் திருப்பாவை பாசுரங்களை சொல்லிக்கொண்டே அக்காரவடிசில் தயாரித்தார்.
திருப்பாவை பாசுரங்களில் ஆழ்ந்து ஈடுபட்டு அக்கார வடிசலுக்கு வெல்லம் சேர்க்க மறந்துவிட்டார். ஆயின் அந்த தளிகை எம்பெருமானுக்கு திருவமுது செய்விக்க பெற்று விநியோகிக்க பெற்றபோது எப்போதையும் விட கூடுதல் சுவையாக இருந்தது கண்டு அதனை ஸ்ரீ பெரிய நம்பிகள் மிகவும் உகந்ததும் வரலாறு. இந்த திருமாளிகையின் வடக்கு பகுதியில் கிழக்கு நோக்கி உள்ள திருவாராதன பகுதி. இங்குள்ள கோயிலாழ்வாரில் உற்சவமூர்த்திகளாக கிழக்கு நோக்கி மேல்வரிசையில் ஸ்ரீ ஆளவந்தார் ஆராதித்த ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மன் தான் இளையாழ்வார் விஷயமாக திருக்கச்சி நம்பிகளுக்கு அருளிய ஆறு வார்த்தைகளில் ஆறாவது வார்த்தை மூலம் ஸ்ரீ பெரிய நம்பிகளை இளையாழ்வாருக்கு குருவாக்கிய ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜன், ஸ்ரீ பெரிய நம்பிகளின் திருவாராதன மூர்த்தியான ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மன் ஆகியோரும் இந்த மூர்த்திகளுக்கு முன்பக்கம் சிறிய மூர்த்திகளாக ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன், ஸ்ரீ நம்மாழ்வார், ஸ்ரீ கருடன், ஸ்ரீ கற்பகவிருக்ஷ சந்தான கிருஷ்ணன், ஸ்ரீ காளிங்கநர்தன கிருஷ்ணன், ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் ஆகியோரும் அதற்கு கீழ்வரிசையில் ஸ்ரீ நம்மாழ்வார், மாறன் அடிபணிந்து உய்ந்தவராம் ஸ்ரீ ராமானுஜரை தமது திருவடிகளிலே கொண்ட மாறன் அடியாம் பராங்குசதாசராம் ஸ்ரீ பெரிய நம்பிகள், பெரிய நம்பிகளின் திருக்குமாரரான ஸ்ரீ புண்டரிகாட்சன் ஆகியோரும் சேவை சாதிக்கின்றனர். அதற்கு கீழே உள்ள வரிசையில் பெரிய நம்பிகள் காலத்திலிருந்து வழி வழியாக வந்த பெரியவர்கள் ஆராதித்த சாலகிராம மூர்த்திகளும் இந்த கோயிலாழ்வாருக்கு தென்புறமாக மூல மூர்த்தியாக ஸ்ரீமடைப்பள்ளி நாச்சியார் என்னும் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரும் கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கின்றனர். இடையே ஸ்ரீ பெரிய நம்பிகளின் திருவடி நிலைகள் எழுந்தருளப்பட்டுள்ளன. ஸ்ரீ பெரிய நம்பிகளைப் போலவே அவரது வம்சாவளியினரும் அடியார்களிடம் காட்டும் அளப்பரிய பரிவும் அன்பும் கருணையும் அவர்களது எளிமையும் மெய்சிலிர்க்க வைக்கும். கலியுகராமன் திருச்சுற்றில் கிழக்கு சித்திரை வீதியில் ஸ்ரீ பெரிய நம்பிகள் திருமாளிகைக்கு எதிரே மேற்கு நோக்கி அமைந்துள்ளது ஈடு இணையற்ற பெருமையுடைய ஒரு திருமாளிகை. இதுவே ஸ்ரீ ராமாம்சமானவரும் ஆத்மகுண செம்மலும் பொன்வட்டில் பரித்தெறிந்த புகழுடையோனும் பஞ்சகால பாராயணரும் நடமாடும் பதஞ்சலியும் எம்பெருமானாரின் சிந்தையில் நீங்கா இடம் பெற்றவரும் அவரது நிகரற்ற சீடரும் எம்பெருமானாரின் பவித்திரமானவரும் மொழியை கடக்கும் பெரும் புகழானும் வஞ்சமுக்குறும்பறுத்த ஸ்ரீவத்சாங்க மிஸ்ரரும் எம்பெருமானாருக்கு ஸ்ரீபாஷ்யம் அருள்வதில் உதவியவரும் தரிசனத்திற்கு தரிசனம் தந்தவரும் பரம பாகவதரான உமது மடியை விட மகிமை வாய்ந்ததோ திருவரங்கம் என்று ஸ்ரீ பெரிய நம்பிகளால் கொண்டாடப்பட்டவரும், எம்பெருமானாரின் உறவை அறுத்த எம்பெருமானின் சேவையை தவிர்த்தவரும், குருவை உய்வித்த சீடரும், முறை வேண்டா நகரிலும் முறை தேடியவரும், வேதமாதாவின் திருமாங்கல்யமான பஞ்சஸ்தவங்களை அருளியவருமான ஸ்ரீ கூரத்தாழ்வான் தமது திருத்தேவியரான ஸ்ரீ ஆண்டாளுடன் வாழ்ந்து வந்த இடமான ஸ்ரீ கூரத்தாழ்வான் திருமாளிகை ஆகும். இந்த திருமாளிகைக்கே ஸ்ரீ உடையவர் காலத்தில் வாழ்ந்த கருடவாகன பண்டிதர் என்னும் கவிவைத்திய புரந்தரர், திவ்யசூரி சரித்தம் அருளிய மகாகவி ஸ்ரீ ஸ்ரீனிவாச உத்தம நம்பி என்னும் எழுபத்தி நாலாம் உத்தம நம்பி திருவரங்கேசனின் நியமனப்படி பட்டர்களின் திரு அவதாரத்திற்கு காரணமான அரவணை பிரசாதங்களை கொண்டு வந்து கொடுத்தார். நம்பெருமாள் என்னும் ஸ்ரீ அழகிய மணவாளனால் மிகவும் உகக்கப்பட்ட ஸ்ரீ பராசர பட்டர் அவதரித்த பரமபதித்த இடமான இந்த திருமாளிகையின் கிழக்கு பக்கம் மையத்தில் உள்ள திருவாராதன அறையின் கிழக்கு சுவரில் மேற்கு நோக்கி வர்ண சித்திர ரூபத்தில் ஸ்ரீ பராசர பட்டர், ஸ்ரீ கூரத்தாழ்வான், ஸ்ரீ வேதவியாச பட்டர் ஆகியோரும், அதற்கு முன்பக்கம் உற்சவர்களாக ஸ்ரீ கூரத்தாழ்வான், ஸ்ரீ வேதவியாச பட்டர் ஆகியோரும் சேவை சாதிக்கின்றனர். இதனையொட்டி மேற்கு பக்கம் உள்ள முன் மண்டபத்தில் வர்ணசித்திர ரூபத்தில் வடக்கு பக்க சுவரில் ஸ்ரீ காட்டழகிய சிங்கர், ஸ்ரீ பெரிய பெருமாள், ஸ்ரீ ராமானுஜர் ஆகியோரும், தெற்கு பக்க சுவரில் ஸ்ரீ மணவாள மாமுனிகள், ஸ்ரீ ஸ்ரீனிவாசன், ஸ்ரீ பெரிய பிராட்டியார், ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் ஆகியோரும் சேவை சாதிக்கின்றனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும், மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ कन्यामासे सप्तम्याम् अस्यां शुभतिथौ भानुवासरयुक्तायां ज्येष्ठानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.